உங்க கல்லீரலில் உள்ள நச்சுக்களை நீக்கணுமா? அப்ப இந்த காய்கறிகளில் ஒன்றை தினமும் சாப்பிடுங்க. கல்லீரல் நம் உடலின் மிகவும் முக்கியமான மற்றும் மிகப்பெரிய உறுப்பாகும். நம் உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். நம் உடலில் உள்ள நச்சுக்கள் மற்றும் கழிவுப் பொருட்களை வெளியேற்றும் முக்கியமான வேலையை கல்லீரல் செய்கிறது. இது வளர்ச்சிதை மாற்றம், செரிமானம் மற்றும் நோய் எதிர்ப்பு செயல்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. காலப்போக்கில் மது அருந்துதல், மோசமான உணவு மற்றும் உடல் பருமன் ஆகியவற்றால் கல்லீரல் இறுதியில் பலவீனமடைந்து கல்லீரல் சேதத்திற்கு வழிவகுக்கும். இது சில நேரங்களில் சரி செய்ய முடியாத அளவிற்கு ஆபத்தானதாக மாறலாம். கல்லீரலுக்கு தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்ளும் திறன் இருந்தாலும், கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்க சில காய்கறிகள் மற்றும் பழங்கள் உதவும். இந்த பதிவில் எந்தெந்த காய்கறிகள் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் என்று தெரிந்து கொள்ளலாம். பச்சை இலை காய்கறிகள். பச்சை இலை காய்கறிகள் கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் ஆரோக்கியமாக முக்கிய பங்கு வகிக்கின்றன. குளோரோபில் நிறைந்த இந்த காய்கறிகள் இரத்த ஓட்டத்திலிருந்து நச்சுகளை உறிஞ்சி கல்லீரலின் நச்சு நீக்க செயல்முறைக்கு உதவுகின்றன. இந்த காய்கறிகளில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளன. இந்த ஊட்டச்சத்துக்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு சிறந்தவை. அவற்றில் கலோரிகளும் குறைவாக இருப்பதால் எடை இழப்புக்கும் உதவுகின்றன. பச்சை இலை காய்கறிகளை வழக்கமாக உட்கொள்வது வழக்கமாக உட்கொள்வது உடல் பருமன், இதய நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் ஆகியவற்றின் அபாயத்தை குறைக்கும். மேலும் கொழுப்பு கல்லீரல் நோய் அபாயத்தை குறைக்கும். சிலுவை காய்கறிகள். கீரைகளைப் போலவே கீரைகளைப் போலவே சிலுவை காய்கறிகளும் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கும் திறன் கொண்டவை. அவை குளுதாதயோனின் சிறந்த மூலமாக உள்ளது. இது உடலில் இருந்து புற்றுநோய்கள் மற்றும் பிற நச்சு சேர்மங்களை சுத்தம் செய்வதற்கு அவசியமான சுத்திகரிப்பு நொதிகளை தூண்டும் ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். இந்த காய்கறிகளில் சல்பர் கலவைகள், வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளன. இவை அனைத்தும் கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு அவசியமானவையாகும். புரோக்கோலி, முட்டைக்கோஸ் மற்றும் காலிஃபிளவர் போன்றவை பிரபலமான சிலுவை காய்கறிகளாகும். குறிப்பாக புரோக்கோலி மற்றும் காலிஃபிளவரில் கோலின் உள்ளது. இது கல்லீரலில் கொழுப்பு படிவதை தடுக்க உதவுகிறது. பூண்டு. அனைத்து இந்திய சமையலறைகளிலும் இருக்கும் பூண்டு கல்லீரல் ஆரோக்கியத்தில் பல அதிசயங்களை செய்யும் என்பது நாம் அறியாதது. உடலிலிருந்து நச்சுகள் மற்றும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கு காரணமான கல்லீரல் நொதிகளை செயல்படுத்த தேவையான சல்பர் சேர்மங்கள் இதில் உள்ளன. இந்த சல்பர் சேர்மங்கள் கல்லீரலில் உள்ள பல நச்சு நீக்க பாதைகளுக்கு, குறிப்பாக வெளியேற்றத்திற்கு உதவும் சல்பேஷன் பாதைக்கு முக்கியமாகும். பச்சை பூண்டு பொதுவாக இந்த நன்மைகளை அதிகரிக்க சிறந்ததாக கருதப்பட்டாலும், பூண்டை சமைத்து சாப்பிடுவதும் குறிப்பிடத்தக்க நன்மைகளை அளிக்கும். கேரட். கேரட் கண் பார்வைக்கு மட்டுமல்ல, கல்லீரல் ஆரோக்கியத்திற்கும் முக்கியமானது என்று கூறப்படுகிறது. கேரட்டை சாறு மற்றும் பிற வடிவங்களில் எடுத்துக்கொள்வது கல்லீரலில் உள்ள நச்சுக்களை நீக்குகிறது. கேரட்டில் அதிக அளவு பீட்டா கரோட்டின் உள்ளது. இதை நமது உடல் வைட்டமின் ஏ ஆக மாற்றுகிறது. மேலும் பிளாவனாய்டுகளை ஊக்குவிக்கிறது.
இந்த சேர்மங்கள் கல்லீரலை சேதத்திலிருந்து பாதுகாக்கவும், பித்த ஓட்டத்தை ஊக்குவிக்கவும், நச்சு நீக்கம் மற்றும் நொதி செயல்பாடு உட்பட ஒட்டுமொத்த கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகின்றன. பீட்ரூட் பீட்ரூட் கல்லீரலை பாதுகாக்கும் குணங்களுக்கு பெயர் பெற்ற காய்கறியாகும். பீட்ரூட்டுக்கு அடர் சிவப்பு நிறத்தை அளிக்கும் நிறமிகளான பீட்டாலைன்கள் அதில் நிறைந்துள்ளன. இந்த சேர்மங்கள் கல்லீரலில் ஏற்படும் வீக்கத்தை குறைத்து நச்சு நீக்கத்தை ஊக்குவிக்கின்றன. சுற்றுச்சூழல் நச்சுகள் உள்ளிட்ட ஜீனோபயாடிக்குகளை நச்சு நீக்குவதில் பீட்டாலைன்கள் பயனுள்ளதாக இருக்கும். பீட்ரூட் சாறு கல்லீரலில் நச்சு நீக்கம் நொதிகளின் உற்பத்தி அதிகரிக்கும். இதனை எந்த வடிவத்தில் வேண்டுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். டிஸ்க்ளைமர்: இந்த கட்டுரையில் வழங்கப்பட்ட தகவல்கள் பொதுவான தகவல் மற்றும் கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே. மேலும் இது தொழில்முறை மருத்துவ ஆலோசனை, நோயறிதல் அல்லது சிகிச்சைக்கு மாற்றா பகிரப்படவில்லை. மருத்துவ நிலை குறித்து உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் உங்கள் மருத்துவர் அல்லது தகுதி வாய்ந்த சுகாதார வழங்குநரின் ஆலோசனையை பெறவும்.